புரிய <laughs> <laughs> <laughs>

டோனக் மாஸ்டர் ஆமா அவரை படத்தினுடைய தந்தா சேர் அபரவு ஏன் இதெல்லாம் உங்கள் அப்பா படிக்கும்போது எங்கள் அப்பா என்ன முன்யணி பேசுறாங்க அது கிடையா ஆ அப்புறம் ஜேன் அமர்ந்திருக்காக இவர்களை படத்திலும் என்னுடைய தந்துதார் அப்பா பூரியாலா ஓ இவனை படிச்சாலும் என் ஆமா காரணத்துக்கு ஆமா

எவ்வளவு நேரம் பொறுத்து கேக்குறடா அந்த கேள்வி டேய் அங்க ஏன் வந்த எதுக்கு வந்த இன்னைக்கு வந்து எப்போ வந்த நான் பாத்துட்டு போறானே வந்தவங்க கூட பாத்துட்டீங்களா போய் வாங்க ஐயா யார் அவன் உங்களுடைய தலைவர் இருக்கறாரா இருக்கறாரு ஐயா அவரை பார்க்க வேண்டும் நீ வந்துட்டா சொல்லிட்டு வரவா புறப்படுங்கள் நல்லது ஏதாவது சாமான் கொடுங்க ஐயா ஏண்டா பேர் சொன்னா தெரியாதா வாயில வரலீங்க